Water lemon sorry watermelon Diwakar பாக்குறதுக்கு தான் வெளியே கோமாளி மாதிரி தன்னுடைய நடவடிக்கைகளை காட்டிக்கொண்டு முழுக்க முழுக்க ஒரு வன்ம குடோன் இந்த மாதிரியான பைத்தியம். அதாவது இந்த திவாகரு, அப்புறம் இந்த ஒரு லூசு பையன் ஒருத்தன் சுத்திட்டு இருப்பான் அகோரின்னு சொல்லிட்டு லோ காஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி கூச்சமே எல்லாம் பேச இந்த ஒரு வார்த்தைக்காகவே இவனுடைய லைசன்ஸே கேன்சல் பண்ண கொலைகாரனை தன்னுடைய ஜாதின்னு சொல்லி பெருமிதத்தை வந்து உள்ளுக்குள்ள இருந்து அத பாக்கிறதுக்கு கோமாளி மாதிரி இருக்கு. ஆனா உண்மையிலே வந்துட்டு சுர்ஜித்தை விட மிக மோசமான வன்மம் உள்ளவன் தான் இந்த திவாகர் மாதிரியான நபர்கள். இவர்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்கின்றதை உடனடியாக காவல்துறை கைது செய்து அதை வந்து பரிசோதிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. கண்ணு நான் வந்துட்டு பதினையாயிரம் ரூபாய் ஒரு இன்டர்வியூக்கு வாங்கினேன் அப்படின்னு வந்து வெளிப்படை எனக்கு எல்லா சேனலும் பதினையாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, நீங்களும் கொடுங்க காசுக்காக பேசுறாங்க. சேனல்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா வியூஸ் வந்து ரொம்ப கம்மியா போச்சு. இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு வச்சுட்டு ஏதாவது பேசுனாங்க தங்களுக்கு வியூஸ் போன்றதுக்காக இந்த மாதிரி பைத்தியங்களை வர வைத்துக் கொண்டு பைத்தியங்களை குறித்தாலும் நம்ம வந்து பேசணும்னு அவசியமே கிடையாது. இவனுங்களை எல்லாம் நம்ம பேசுனதே கிடையாது. ஒன்றிய பாஜக அரசு பயணப்படுவதனால இந்த மாதிரியான கலிசடிகளை வந்து நம்ம வந்து பேசுறதுக்கு ஆனா அதாவது பதினையாயிரம் ரூபாய் காசு கொடுத்தா இவனுங்க என்ன வேணாலும் பேசுவானுங்க அப்படின்னாக்கா இவனுங்களை எல்லாம் தூக்கி உள்ள போட வேண்டிய அவசியம் இருக்குது. முழுக்க முழுக்க கோமாளித்தனமா இருந்து கொண்டு ஜாதி வெறியை வெளிப்படுத்துகிற இந்த மாதிரி நபர்கள் ரொம்பவும் ஆபத்தானவர். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, ஒரு பிசியோதெரபி டாக்டர் வந்துட்டு தன்னை ஒரு கோமாளியா காட்டிக்கிட்டு எதுக்காக இப்படி சுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நாள் நமக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது. அந்த மாதிரி நபர் தான் இந்த water lemon sorry watermelon Diwakar. இந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாக்குறதுக்கு தான் வெளியே கோமாளி மாதிரி தன்னுடைய நடவடிக்கைகளை காட்டிக்கொண்டு முழுக்க முழுக்க ஒரு வன்ம குடோனா இருக்கிறாரு அப்படின்றது வெளிப்படையாகவே சமீப கால இன்டர்வியூ மூலியமா தெரியுது. கிட்டத்தட்ட இந்த நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சேனலுக்கு கிளவுட் செவன் சேனல் கொடுத்த இன்டர்வியூல ஜிபி முத்து, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜிபி முத்துவோடைய ஆதரவாளர் கிடையாதுங்கிற, ஆனா இவர்கள் பேசக்கூடிய வன்மம், இந்த ஆள் பேசுற ஒரு விஷயம் வந்து முடிச்சு போகும்போது ஜிபி முத்து குறித்து ஒரு கேள்வி கேட்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு சொல்வதற்கு கூசக்கூடிய ஒரு வார்த்தையை வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி வார்த்தையை வந்துட்டு பயன்படுத்துவது சட்டப்படி தப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் இந்த நபர் வந்து பார்த்தா சொன்ன சொல்றது, அதாவது ஜிபி முத்து வந்துட்டு லோ காஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி அவர்களை பத்தி எல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நீ சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு அந்த இடத்த விட்டு போறாரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னொரு பிரபலமான யூடியூப் சேனல்ல சுர்ஜித்தை வந்து பாத்தீங்கன்னா தன்னோட ஜாதிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு கவினை வந்துட்டு ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித் வந்து பாத்தீங்கன்னாக்க தன்னோட ஜாதிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை வந்துட்டு இது பண்ண இந்த மாதிரியான பைத்தியங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிக்டாக் வந்துட்டு பேன் செய்யப்பட்டதுக்கு அப்புறமேட்டு இன்ஸ்டாவிலையும் யூடியூப்லயும் ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் போறன்ற பேர்ல உள்ள வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மக்களுடைய சிந்தனை இவர்கள், அதாவது டிக்டாக் பேனுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா யூடியூப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் வந்துட்டு அரசியல் குறித்த வீடியோக்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே சஜஷன் ஆகும். எந்த சூழ்நிலையும் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு நிமிஷத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா அரசியல் குறித்து அப்டேட்டான வீடியோக்கள் வந்து தொடர்ந்து ஷேர் ஆகிக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து நிறைய வந்துகிட்டே இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா வைரல் ஆகும். பல விதமான விவாதங்களை வந்து, அதாவது ரைட் விங்கா இருந்தாலும் லெஃப்ட் விங்கா இருந்தாலும் அவர்கள் போடக்கூடிய சேனல்ஸ் வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா உடனுக்குடன் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி கவுண்டர் கொடுக்கிற மாதிரி வந்துட்டு எல்லாமே இருந்தாயிட்டு இருந்தது. ஆனா இந்த அறவேக்காடுகள் வந்ததுக்கு அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த டிக்டாக் பைத்தியங்கள் வந்துட்டு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் யூடியூப் ஃபேஸ்புக்குள்ள உள்ள நுழைந்ததுக்கு அப்புறம், அதாவது ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் அதனுடைய இதுக்குள்ள நுழைந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா யூடியூப்ஸே அவங்களுடைய அல்காரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்துட்டு சஜஷன்ல இருந்து தூக்கிட்டு இந்த மாதிரியான பைத்தியம், அதாவது இந்த திவாகரு, அப்புறம் இந்த ஒரு லூசு பையன் ஒருத்தன் சுத்திட்டு இருப்பான் அகோரின்னு சொல்லிட்டு கலையரசு, சொல்வதற்கே கூசுவதற்கான நபர்கள் இவர்களெல்லாம் வந்து பேசுவதற்கு, அது இந்த அகோரி கலையரசன் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய கல்யாணம், அவன் சாமியாரா போனது, அவங்க அப்பா டெத்து எல்லாத்தையுமே யூடியூப்ஸ்ல வந்துட்டு கமர்ஷியல் சேனல்ஸ் அப்படின்ற பேர்ல வந்துட்டு கார்பரேட் சேனல்ஸ் வந்துட்டு போட்டு போட்டு அவ வந்துட்டு இது பண்ணிட்டு அந்த மாதிரி சம்பவங்கள்ல முக்கியமான அரசியல் விவாதங்கள் எல்லாத்தையும் மழுங்கடிக்கிற எப்பெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒரு தீவிரமான ஒரு பிரச்சனை வந்துட்டு நாட்டுல வந்து அது குறித்து விவாதம் தொடங்குது அப்படின்னாக்கா அந்த விவாதம் தொடங்கினோடனே திவாகர் மாதிரியான அகோரி கலையரசன் மற்றும் இன்னும் சில பேர்த்தோடைய இன்டர்வியூஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவங்க குடும்ப சண்டை குடும்ப சண்டையில நீங்க போய் கோர்ட்ல போய் தீர்த்துங்கன்னா அது ஏன்டா வந்துட்டு ஆஹ் யூடியூப் சேனல்ஸ்ல பேசிக்கிட்டு அதை வந்து அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இது பண்ணி அரசியல் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் பெரும்பாலும் போகாத அளவுக்கு இவர்களுடைய வீடியோஸ் வந்து ஃபீடிங்ல வந்து நின்றுகிட்டு பொலிட்டிக்கல் சேனல்ஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அறத்தோட அரசியல் பேசக்கூடிய எல்லா சேனல்ஸோடைய வியூஸையும் வந்துட்டு காலி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். திவாகர்ன்ற இந்த அயோக்கிய பையன் முழுக்க முழுக்க வன்மத்தோட ஜிபி முத்து அவர்களை வந்துட்டு நான் முன்னே சொன்ன மாதிரி அந்த வார்த்தையை சொல்வது தப்பு, கிட்டத்தட்ட லோ காஸ்ட் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி கூச்சமே எல்லாம் பேச இந்த ஒரு வார்த்தைக்காகவே இவனுடைய லைசன்ஸே கேன்சல் பண்ண முடியும். பிசியோதெரபி லைசன்ஸே கேன்சல் பண்ண முடியும். இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சட்டப்பூர்வமா கைது செய்து இவன் மேல நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னாக்கா இவனுக்கு S C S T prevention act section three under one R படி அதுக்கு ஆறு மாசம் முதல் ஐந்து வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம பிஎன்எஸ் செக்ஷன் நூத்தி இருபத்தி ஒன்பது படி மூணு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையும் பெனால்ட்டியும் கொடுக்க முடியும். அதே பிஎன்எஸ் செக்ஷன் நூத்தி முப்பது படி பாத்தீங்கன்னாக்கா கூடுதலா ரெண்டு ஆண்டு சிறை மற்றும் பெனால்ட்டியும் கொடுக்க முடியும். பிஎன்எஸ் செக்ஷன் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு படியும் ரெண்டு ஆண்டு வரைக்கும் சிறை தண்டனை விதிக்க முடியும். இந்த ஏன்னா பொது வெளியில ஒரு ஜாதியை குறித்து இப்படி பேசுவதற்கு இந்த அளவுக்கு வந்துட்டு தண்டனைகள் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவனுடைய பிசியோதெரபி லைசன்ஸை கேன்சல் பண்றதற்கு அனைத்து விதமான சட்ட நடவடிக்கை உரிமைகளும் இருக்கு சட்டத்துக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவன் வந்துட்டு இப்படி பேசிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம சுர்ஜித் குறித்து பேசும்போது தன்னுடைய ஜாதி, அதாவது ஒரு கொலைகாரனை தன்னுடைய ஜாதின்னு சொல்லி பெருமிதத்தை வந்து உள்ளுக்குள்ள இருந்து காட்டுற ஒரு விதம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் பாத்தீங்கன்னாலே இவன் எந்த அளவுக்கு ஒரு வன்மத்தோடு அதை பார்க்கறது கோமாளி மாதிரி இருக்கு. ஆனா உண்மையிலே வந்துட்டு சுர்ஜித்தை விட மிக மோசமான வன்மம் உள்ளவன் தான் இந்த திவாகர் மாதிரியான நபர்கள். இவர்களை எல்லாம் வந்துட்டு வெளியில வந்துட்டு நடமாடுவது பட இவர்களுடைய மனநிலையை பரிசோதித்து இவர்களுக்கு உரிய மருத்துவ சிகிச்சை கொடுக்கறதுக்கு சட்டம் வந்துட்டு வழிவகை செய்யணும். இவர்களுடைய மனநிலை எந்த அளவுக்கு இருக்கின்றதை உடனடியாக காவல்துறை கைது செய்து அதை வந்து பரிசோதிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஜாதிய வன்மத்தோட ஒரு அதாவது வந்துட்டு கல்வின்றது பாத்தீங்கன்னா நமக்குள்ள இருக்க வன்மம் எல்லாத்தையும் குறைக்கிறதா இருக்கணும். ஆனா இவனை வந்து பாத்தீங்கன்னா தங்கள் என்ன ஒண்ணு வெளிப்படையா சொல்றாங்க, இந்த ஜாதி வன்மத்தோட இவனுடைய இந்த பேச்சுக்கு இவனுடைய ஜாதி உணர்வுகளை வெளிப்படுத்துற விஷயத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னாக்கா இவனை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது, இந்த திவாகரை மட்டும் குற்றம் சொல்ல முடியாது. இந்த திவாகரோட சேர்ந்து அந்த சேனல்ஸையுமே நம்ம குற்றம் சொல்ல வேண்டி இருக்குது. ஏன்னாக்கா இவன்கிட்ட வந்துட்டு ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பன் ஆண்டனி வந்துட்டு அவங்களுடைய சேனலுக்கு வந்துட்டு இன்டர்வியூ வேலை செஞ்சுட்டு இருக்க சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்ப வந்து கண்ணு நான் வந்துட்டு பதினையாயிரம் ரூபாய் ஒரு இன்டர்வியூக்கு வாங்குறேன் அப்படின்னு வந்து வெளிப்படை எனக்கு எல்லா சேனலும் பதினையாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, நீங்களும் கொடுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட வந்துட்டு இவன் வந்து பணம் கேட்டிருக்கிறான் அப்படின்னது அவங்க வந்து பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி, ஏன்னா பணம் கொடுத்து அந்த சேனலை பத்தி நல்லா தெரியும், அந்த சேனல் வந்து பணம் கொடுத்து யாரையும் நேர்காணல் எடுக்க மாட்டேன், கருத்தியல எல்லா ஒரு விஷயத்தையும் எடுக்கணும்னு நான் நினைக்கிற சேனல்ஸ், அதனால வந்து நாங்க பணம் கொடுத்தாலும் யாருக்கும் இன்டர்வியூ கூட எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மட்டும் இல்ல, சமீபத்துல சேலம் மணி அவருடைய சேனலுக்கு ஜெய்மணி அந்த சேனலுக்கு கொடுத்த பேட்டியில சண்டை போட்டுட்டு இவன் போகும்போது எனக்கு பேமெண்ட் கொடுக்கறதுக்கு கூடாதுன்றதுக்காக நீங்க இந்த மாதிரி அதை பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன ப்ரொவோக் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இவன் வெளியே போகும்போது நல்லா தெரியுது. இவன் எல்லா சேனல்லையுமே இன்டர்வியூக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு தான் பேசுறான், காசுக்காக பேசுறான். வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சேனல்ஸ் மேலேயே நமக்கு டவுட் இருக்கு. என்னன்னாக்கா இவங்களுடைய வியூஸ வந்துட்டு அதிகம். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா கமர்ஷியல் சேனல்ஸ் அதாவது வந்துட்டு இந்த மாதிரி பைத்தியங்களை தவிர நான் ஏற்கனவே முன்ன சொன்ன மாதிரி பல சேனல்லயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வியூஸ் வந்து ரொம்ப கம்மியா போச்சு. இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு வச்சுட்டு ஏதாவது பேசுனாங்க தங்களுக்கு வியூஸ் போன்றதுக்காக இந்த மாதிரி பைத்தியங்களை வர வைத்துக் கொண்டு பல சேனல் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ எடுத்து போடுறாங்க. அப்படிதான் பண்ணு இவனுக்கு காசை வாங்கிட்டு பேசும்போது இவன் இவன் என்ன வேணா பேசிட்டு போட்டு அது வந்து நமக்கு. ஆனா ஜாதி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசும்போது அது ஆஃப் the கேமராவே இருக்கும்போது அது வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணது தப்பு. ஆனா அவன் டெலிகாஸ்ட் பண்ணது சட்டப்படி தப்பு, அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனா அது டெலிகாஸ்ட் பண்ணதுனாலதான் இவனுடைய வன்மை என்ன நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி பைத்தியங்களை குறித்தாலும் நம்ம வந்து பேசணும்னு அவசியமே கிடையாது. இவனுங்களை எல்லாம் நம்ம பேசுனதே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி பைத்தியங்களை வந்துட்டு எங்கேயும் அடிச்சுட்டு போகும். பல பேர் வந்து இந்த கலையரசன் விஷயத்திலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணி அவன் யாருன்றதை இது பண்ண, ஏன்னா இந்த அகோரிக சம்பந்தப்பட்ட இவன் பண்ண எல்லா சில விஷயங்களும் நமக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? நமக்கு அவங்க அந்த பட்ட அப்படிப்பட்ட நபர்களோட நட்பு ரீதியான பழக்கம் இருக்கனால இவனை பத்தின எல்லா விஷயமும் பல விஷயங்கள் வந்து தெரியுன்றதுனால, இவன் குடும்பத்தை பத்தின விஷயம் தெரியுன்றதுனால இவனை வந்துட்டு நோண்டி நோக்கி எடுக்கிறதுக்காக சில பேர் சொன்னப்ப கூட நம்ம வந்துட்டு அது வந்துட்டு வேண்டாம், நாம வந்துட்டு கருத்தியெல்லாம் வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசு மக்களுக்கு எந்த அளவுக்கு கெடுதல் பண்ண அது குறித்து வந்துட்டு சிறந்த ஆளுமைகளை வைத்துக் கொண்டு அவர்களை வைத்துக் கொண்டு மட்டும் நேர்காணல் பண்ணுவது, வளரக்கூடிய இளம் பேச்சாளர்களை வந்துட்டு அறிமுகப்படுத்துற வேலையில மட்டுமே நம்ம தொடர்ந்து பயணப்படுவோம்னால இந்த மாதிரியான கலிசடுகளை வந்து நம்ம வந்து பேசுறதுக்கு. ஆனா இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இவனுங்களை பத்தி பேசுறது இவனுக்குள்ள அந்த அளவுக்கு ஜாதி வன்மத்தை வெளிப்படுத்தி இருக்கவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க அதாவது பதினையாயிரம் ரூபாய் காசு கொடுத்தா இவனுங்க என்ன வேணாலும் பேசுவானுங்க அப்படின்னாக்கா இவனுங்களை எல்லாம் தூக்கி உள்ள போட வேண்டிய அவசியம் இருக்குது. இவன் எந்தெந்த சேனல்ஸ்ல காசு வாங்கிட்டு பேசுறானோ அந்த சேனல்ஸ் நடத்துறவங்க மேலையும் நடவடிக்கை எடுத்தாக வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செயல். இதெல்லாம் வந்துட்டு கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். சேனல்ஸும் வந்து பொறுப்போட நடந்துக்கணும். இந்த மாதிரி பைத்தியங்களை இன்டர்வியூ எடுத்து போறதுனால என்ன பிரயோஜனம்? இவன் இதே வந்துட்டு உண்மையை சொன்னாங்க, இவன் வந்து பிசியோதெரபி டாக்டர் அப்படின்னு கொள்ள இவன் டாக்டர் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை எடுத்து சேனல்ஸ் போட்டாங்கனாக்கா ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா இந்த திவாகர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மருத்துவத்துறையில இவர் சிறந்த நபர். ஆனா இந்த கோமாளி கூத்து பண்றான் பாத்தீங்களா, இந்த மாதிரி கோமாளி கூத்து பண்ற போது அந்த மருத்துவ திவாகர் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல அவனுடைய அவருடைய தொழில இருக்கக்கூடிய நேர்த்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோமாளி தலங்கள் வந்துட்டு கெடுக்கிறதுக்குள்ள இவனுங்க, அதுவும் ஜாதி வன்மத்தோட இவன் இருக்கிறது, ஒரு பிசியோதெரபிஸ்டா இருக்கிறவன் ஜாதி வன்மத்தோட இருக்கிறான் அப்படின்னாக்கா அவன் எப்படி வந்துட்டு எல்லா சமூகத்து மக்கள்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்கும் அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்குது. தன்னுடைய சமூகத்தை முக்குலத்தோர் சமூகம் சொல்லும் போது அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தையும் வந்து பார்த்து சீர்மரபின பிரிவினர் இருக்காங்க இல்லையா, அவர்கள் குறித்து இழிவாகப்படுத்துற மாதிரியான பேச்சுக்கள் அந்த நேர்காணல்ல பிரபலமான யூடியூப் சேனல்ல வருது. அப்படியெல்லாம் இருக்கும்போது முழுக்க முழுக்க கோமாளித்தனமாக இருந்து கொண்டு ஜாதி வெறியை வெளிப்படுத்துகிற இந்த மாதிரி நபர்கள் ரொம்பவும் ஆபத்தானவர். இந்த மாதிரி நபர்களை மக்கள் தான் புறக்கணிக்கணும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வன்மத்தோடு செயல்படுகின்ற இந்த நபர்களை மீடியாவுக்கு வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு இருந்தா நம்மளுடைய கோரிக்கையாவே இருக்குது. இவனோட பேஸ்புக் பதிலே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறுநூறு சேனல்ஸ்க்கு வந்து இவன் இன்டர்வியூ கொடுத்திருக்கான் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு சேனலுக்கு வந்துட்டு பதினையாயிரம், என்னுடைய நண்பர் ஆண்டனி சொன்னதுபடி, ஏன்னா அவங்க கேட்டவர் பதினாயிரம் பத்தாயிரம்னு வைங்க, ஆறுநூறு இன்ட்டு பத்தாயிரம்னு போடுங்க, ஆறுநூறு இன்டர்வியூ கொடுத்திருக்கான், நூறு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருக்கான், பத்தாயிரம் ரூபாய் வாங்கினா கூட சேனல்ஸ்ல இருந்து வாங்கியிருக்கான். இந்த சேனல்ஸ் தான் முக்கியமான குற்றவாளிகள். இவனை விட ஆபத்து அந்த சேனல்ஸ், அந்த கார்பரேட் சேனல்ஸ். இந்த திவாகரை வந்துட்டு ஒரு ஒரு பிசியோதெரபிஸ்டா அழைத்து அவருடைய தொழில் குறித்து சில விஷயங்களை கேட்கலாம். எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, அதை குறித்து பேச, அதை விட்டுவிட்டு சாக்கடத்தனமா கண்டதை பேசிட்டு, அதான் வந்து பாத்தீங்கன்னாக்க சோசியல் மீடியா யூடியூப் சேனல்ஸோட ஃபேஸ்புக்கோட குவாலிட்டி வந்து குறைஞ்சு போனதுல முக்கியமான காரணமே இந்த மாதிரியான டிக்டாக் கலிசடிகள் வந்ததுதான் காரணம். பத்திரிகைகள் வாங்கினாக்க அரசியல் பேசக்கூடிய பத்திரிகைகளை கூட நடுப்பக்கம்னு ஒண்ணு இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கில்மாவை போட்டோ போட்டு கில்மா நியூஸ் போடுறதா தான் இருக்கும். அந்த மாதிரிதான் இதுங்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. இந்த மாதிரி நபர்களை வந்து புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லுவதோடு இந்த மாதிரி வன்மத்தோடு கோமாளித்தனத்தை வெளியில் காட்டிக்கொண்டு வன்மமாக இருக்கக்கூடிய இந்த நபர்களை உடனடியாக மக்கள் தான் புறக்கணிக்கணும் அப்படின்றத சொல்லிக் கொள்கிறோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
எங்க மாவட்டத்துல ஆரம்பிச்சு இது டைலாக் வச்சிருக்காங்க. போறவன் போட்டோம், வெளியேறுங்க. யார் அப்ப மூட்டு கட்சி இது? வைகோ சொன்னது தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. எங்களை வெளில போன்னு சொல்றான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு வெளில போக சொல்ல மாட்டான். கட்சி நடத்த நினைக்கிற யாரும் கட்சி விட்டு யாரும் வெளில போன்னு சொல்ல மாட்டான். ஒருத்தர் எப்படி கொண்டு வர்றதுன்னு தான் பார்ப்போம். சரியா? அப்போ தலைவர் வைகோ இந்த மாதிரி இருக்கிற நபர்களுடைய பேச்செல்லாம் கேட்கிறார் அப்படிங்கிறத விட இங்க சம்திங் வாஸ் டிசைடட்.